சந்தோஷம். சலனமும் சஞ்சலமும் இருந்தால் அது ஊக்கமாகவோ ஊட்டமாகவோ உடலில் ஒட்டாது என்பார்கள். சஞ்சலத்தோடு எதுக்கு எந்த காரியம் செஞ்சாலும், சலனத்தோடு எந்த நிகழ்வு செஞ்சாலும் அதில் நம்ம ஊக்கம் பெற முடியாது என்கிறது. விளையாட்டாக அக்பர் பீர்பால் கதை சொல்வது உண்டு. அக்பர் சபையில் பீர்பால் மிக பெரிய விகடகவி, திறமைசாலி என்பது எல்லோருக்கும் தெரியும். இதை சோதிப்பதற்காக மாற்று தேசத்தின் அரசன் ஒரு சோதனை செய்கின்றான். தனது சபையில் இருக்கும் ஒரு நபர் மிக பெரும் தீனிக்காரன். அவன் எப்படியாவது எடையை குறைக்க வேண்டும், உங்களிடம் அனுப்புகின்றேன், அவர் 1 கிலோ கூட ஒரு மாதத்தில் கூடக்கூடாது என்று ஒரு அறிவுரை சொல்லி அவனை அனுப்புகிறார். விளையாட்டாகவே அக்பரும் பீர்பாலும் சிரிக்கின்றனர். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கையை பீர்பால் ஒப்படைக்கின்றார். பீர்பால் கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அரசே என்று சொல்லிவிட்டார். ஒரு மாதம் கழிந்தது, அவருக்கு 1 கிலோ கூட ஏறவில்லை. அக்பருக்கு அதிசயம். என்ன செய்தாய் பீர்பால், ரொம்ப அதிசயம் இருக்கிறது என்று சிரித்து கொண்டே சொன்னார். அரசரே, நான் அவருக்கு தினந்தோறும் உணவு விதவிதமான பல விதமான சுவையோடு உணவு கொடுப்பேன். ஆனால் இரவு படுக்கை மற்றும் சிங்கத்தின் கூண்டு அருகே அவரை படுக்க வைப்பேன். அந்த சிங்கத்தின் கூண்டு பூட்டு போடாமல் வெறுமனே மாட்டி வைத்திருப்பேன். அந்த ஏக்கத்திலே அவன் தூங்க மாட்டான். இதுதான் ஒரு மாதம் நடந்தது. அதற்கு பின்பு பார்த்தம்போது எடை கூடவே இல்லை என்று சொன்னார். ஆனால் விதவிதமான சாப்பாடும் நிறைவான சாப்பாடும் அவர் எதிரே அரசன் போடுவதை விட இவர்கள் அதிகமாகவே சோறு போட்டார்கள். ஆனால் எடை 1 கிலோ கூட கூடவில்லை. காரணம் சலனம் சஞ்சலம். சலனம் சஞ்சலம் இருந்தால் ஊக்கமும் இருக்காது, ஊட்டமும் இருக்காது என்பார்கள். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.